அஸ்ஸலாமு அலைக்கும். எழுபத்தி ஆறாவது இந்திய குடியரசு தினத்தன்று தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் குடந்தை மாநகரம் மற்றும் அரசு பொது மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இரத்த தான முகாம் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மர்கஸ் மணிக்கார தெருவில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாவட்ட தலைவர் ஹெச் ஜாஃபர் அலி அவர்கள் தலைமையேற்று நடத்தி தந்தார்கள். சிறப்பு அழைப்பாளராக சகோதரர் பி ரமேஷ் அவர்கள், காவல் ஆய்வாளர், மேற்கு காவல் நிலையம், குடந்தை. இந்த நிகழ்ச்சியின் முன்னிலையாக மாவட்டம் மற்றும் கிளை நிர்வாகிகள் இருந்தனர். இறுதியாக இந்த நிகழ்ச்சியில் நன்றி உரை மாநகர பொருளாளர் ஹாஜா மைதீன் அவர்கள் நன்றி உரை ஆற்றினார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு அனைத்து சமுதாய மக்களும் வந்து இரத்த தானம் கொடுத்தார்கள். கிட்டத்தட்ட நாற்பது நபர்களுக்கு மேலாக இரத்த தானம் கொடுத்தார்கள். அனைத்து கட்சி பொறுப்பாளர்களும் அனைத்து சமுதாய மக்களும் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டம் குடந்தை மாநகர கிளை சார்பாக இன்று குடியரசு தினத்தை முன்னிட்டு ஒரு மாபெரும் இரத்த தான முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் ஏராளமானவர்கள் ரத்தம் கொடுத்து இரத்த கொடைகளை கொடுத்து கொடுத்துள்ளார்கள். அதில் பல அரசியல் கட்சி பிரமுகர்களும் வந்து கலந்து கொண்டார்கள். இந்த இரத்த தானம் வந்து கிட்டத்தட்ட நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் குடியரசு தினத்தன்று நாங்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த இரத்த தான முகாம்களை முகாம்களை நடத்தி வர்றோம். இதோட நோக்கம் என்னன்னு சொன்ன சொன்னால், எங்களுடைய இறைவன் இறைவனும் தூதருமான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாக்கா, இந்த இரத்த தானத்தை வந்து கொடுக்கறத பொறுத்தும் ஒரு மனிதரை வாழ வைத்தவர் உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த மனிதர்களும் வாழ வைத்தவர் போல உடைய நன்மை கிடைக்கும் என்பதனால நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த இரத்த தானத்தை எல்லா மக்களுக்கும் போய் சேரக்கூடிய அளவுக்கு அந்த இரத்த தானத்தை நாங்கள் கொடுக்குறோம். ஆனால் இஸ்லாம் என்றாலே நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, வன்முறையாளர்கள்ங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் வன்முறையாளர்கள் கிடையாது. நாங்கள் எங்களுடைய சகோதரத்தை நிரூபிப்பதற்காக நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த இரத்த தான முகாம்களை அதிக அதிகமாக நடத்திட்டு இருக்கோம். இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் பரவலாக பல இடங்களில் இன்று நாங்கள் என்ன செய்கிறோம், எங்கள் ஜமாத் சார்பாக இரத்த தானம் கொடுக்கப்படுகிறது. இது மக்களுடைய மக்கள் மூலம் மக்களிடத்து ஒரு நன்மை பெறுவதற்காகவும் அவனுடைய எங்களுடைய சகோதரத்தை நிரூபிப்பதற்காகவும் நாங்கள் அந்த இரத்த தான முகாம்கள் நடத்தி வர்றோம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டம் மாவட்ட துணைச் செயலாளர் சாதிக் பாஷா, கும்பகோணம்.
மருத்துவர் ஆர் சுகந்தி, கும்பகோணம் அரசு பொது மருத்துவமனையில் மருத்துவராக பணிபுரிகிறேன். நான் கடந்த ஏழு வருடங்களாக பிளட் பேங்க் துறையில் சீஃப் டாக்டராக இருக்கேன். நான் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த தவ்ஹீத் ஜமாத் வந்து வருஷத்துக்கு எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு இருபது கேம்புக்கு மேலே கொடுத்துருவாங்க. அவங்க கேம்ப்பு தரலன்னா எங்களால் நிறைவான எங்களுடைய தொண்டை வந்து செய்யவே முடியாது. இவங்க தர ரத்தம் வந்து நிறைய பேருக்கு மிகவும் உதவியாக இருக்குது. விபத்தில் காயம்பட்டவங்க, கர்ப்பிணி தாய்மார்கள், அப்புறம் நிறைய லேடிஸ் வந்து ஒழுங்காக சாப்பிடாம ரத்த சோகையோடு வருவாங்க. அதுக்கடுத்து நிறைய இப்போது ஆண்களே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரத்த சோகையோடு வராங்க. காரணம் வந்து மிகவும் பொதுவான காரணமாக இப்போ மது மதுவுக்கு அடிமையாகி ரத்தம் கம்மியாக வராங்க. ஸோ இவங்க செய்ய இவங்க செய்கிற தொண்டு வந்து பல உயிர்களை காப்பாற்றுது. இப்போ தான் நான் இங்கே வந்த பிறகு இங்கே இருக்கிற தலைவர்களோட பேசினேன். மதுவுக்காக வேற நிறைய விழிப்புணர்வு முகாம் நடத்துகிறதா சொன்னாங்க. நான் ஜிஹெச்லேயும் நிறையா விழிப்புணர்வு முகாம் நடத்திக்கிட்டு இருக்கேன். அதனால் இவங்க எங்கள் என் கூடயும் சேர்ந்து இந்த பணியை செஞ்சால் மதுவை வந்து நம்ம இந்த சமூகத்துலேருந்து ஒழிக்கலாம்னு நினைக்கிறோம். அது நடக்குமா என்னன்னு தெரியாது, முயற்சி பண்ணலான்னு கொஞ்சம் நினைக்கிறோம். அவ்வளோதான். நன்றி.